அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலியின் தலைப்பு அமெரிக்காவில் தமிழ் தேசியம் FETNA 2025. வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, இப்ப சமீபத்துல 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து ஜூலை 3ல இருந்து 4 5 3 4 5 இங்க வந்து ரேலே அப்படின்ற ஒரு நகரம், நார்த் கரோலினா அப்படின்ற ஒரு மாநிலத்துல ஃபெட்னா அப்படின்ற ஒரு நிகழ்வு ஒன்று நடந்துச்சு. ஃபெட்னானா என்ன அப்படின்னா, இங்க அமெரிக்கால மொத்தம் 50 மாநிலங்கள் இருக்கு. இந்த 50 மாநிலங்களையும் தமிழ் சங்கங்கள் இருக்கும். ஒரு மாநிலத்துல சில 2 தமிழ் சங்கங்கள் கூட இருக்கும். இந்த தமிழ் சங்கங்கள் அனைவரும் சேர்ந்து ஒவ்வொரு வருடம் ஒரு ஒன்று கூடல் ஒன்று நடத்துவாங்க. அமெரிக்கால ஏதோ ஒரு நகரத்தை தேர்ந்தெடுத்து அந்த மாதிரி ஒரு நகரம் தான் ரேலே. அந்த நகரத்துல 2025க்கான இந்த ஒன்று கூடல் வந்து நடந்துச்சு. இது வருடா வருடம் நடைபெறும். அப்ப ஃபெட்னா அப்படின்றது அமெரிக்க தமிழ் சங்கங்களின் ஒன்று கூடல், அது ஒரு அமைப்பு. இப்ப இந்த ஃபெட்னால பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன மாற்றம் என்ன அப்படின்னா, முதன் முறையாக அப்படின்னு சொல்றதை விட ஒரு தமிழர், அந்த தமிழ் உணர்வுள்ள ஒரு தமிழர் வந்து இங்க வந்து தலைவரை பொறுப்பேற்றிருக்கிறாங்க. அப்ப அவங்க தலைவரை பொறுப்பேற்றது அப்படின்றதுனால அவர் தமிழ் தேசியவாதி கிடையாது. ஏன்னா ஃபெட்னா அப்படின்ற ஒரு பொது அமைப்பு, அங்க எந்த ஒரு நம்ம வந்து சித்தாந்தத்தையும் கோட்பாடுகளும் இல்லாம தமிழ் மொழியை முன்னிறுத்தி தான் எல்லாமே பண்ணணும். அப்ப முதன்முறையாக ஒரு தமிழருக்கு வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைச்சிச்சு. அப்போ அவரு தமிழர் வந்ததுக்கு அப்புறம் இங்க இருக்கிற தமிழர்கள் எல்லாம் சேர்ந்து நாங்க தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசிய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்களை கொண்டு வரணும் அப்படின்னு விருப்பப்படுறோம் அப்படின்னு சொன்னோம். ஏன்னா பல ஆண்டுகளாக அது திராவிடர்களின் கைப்பிடியில் ஃபெட்னா இருந்துச்சு. அது இப்ப கொஞ்சம் மாறி ஒரு தமிழர் கையில வந்திருக்கு. அப்ப தமிழர் தலைமையேற்றோன்னா அவர் வந்து சரி உங்க பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்ட்டு தமிழ் தேசியவாதிகளை கூட்டிட்டு வந்தாங்க. அதுல கூட்டிட்டு வரப்பட்டவர் தான் நம்ம தக்கார் மாசோ விக்டர் ஐயா அவங்க, அப்புறம் நம்ம ஆசான் மணியரசன், தமிழ் தேசிய பேராசன் மணியரசன் அவங்க, அப்புறம் என்னுடைய வரலாற்று ஆய்வாளர் அன்பு இளவல் தம்பி மன்னர் மன்னன், இவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஒரு மாற்றத்துக்கு வந்து ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது வெள்ளிக்கிழமை இரவு வந்து ஒரு கூட்டம் அங்க நடைபெறும். ஒரு மிகப்பெரிய ஒரு அரங்கம் எடுத்திருப்பாங்க. ஒரு 2500 பேர் 3000 பேர் வருவாங்க. அந்த பெரிய அரங்கத்துல வந்து இரவு எல்லாருமே பேசினாங்க. இதுல பெரும்பான்மையாக பேசினாங்க எல்லாருமே தமிழர்களா இருந்தாங்க. அதை பாக்குறப்ப ரொம்ப மனதுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, இப்ப முதல்ல யார் பேசுனதுன்னு பாத்தீங்கன்னா, VIT Vellore institute of டெக்னாலஜியை தோற்றுவித்து அதை இன்றளவும் ரொம்ப நல்லபடியா நடத்திக்கிட்டு இருக்கிற பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா விஸ்வநாதன் அவங்க வந்திருந்தாங்க. அவங்களும் பேசினாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா முதல் தடவை ஐயா விஸ்வநாதன் அவங்க பேசுறதை நான் கேட்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஒரு தமிழர், தமிழ் உணர்வுள்ள ஒரு தமிழர், தமிழ் மொழியின் பெருமைகளையும் சிறப்புகளையும் எப்படி பேசுவாங்க அப்படின்றத அவங்க பேசுறப்ப நம்ம கண்டுபிடிக்க முடிஞ்சிருச்சு. அவங்க ரொம்ப அருமையா பேசியிருந்தாங்க. அந்த பேச்சை நான் ரொம்ப விரும்பி கேட்டேன். ஐயா விஸ்வநாதன் அவங்க பேசின பேச்சை, அவங்களுக்குள்ளார இருக்கிற அந்த தமிழர் அப்படின்ற உணர்வு அவங்க பேச்சின் வெளிப்பாட்டிலேயே நம்மளுக்கு தெரிஞ்சுச்சு முதல்ல. அப்புறம் அடுத்ததா பேச வந்தது பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சௌமியா அன்புமணி அவங்க வந்திருந்தாங்க. அந்த அக்கா வந்து பேசியிருந்தாங்க. ரொம்ப அருமையா சிறப்பா அவங்களும் பேசியிருந்தாங்க. அப்ப ரெண்டு தமிழர்கள், ஒரு தமிழர் ஒரு தமிழ்ச்சி ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க. அப்புறம் நம்முடைய தம்பி வரலாற்று ஆய்வாளர் அன்பு இளவல் தம்பி மன்னர் மன்னன் வந்து ஒரு 20-25 நிமிடங்கள் பேசினாங்க. தம்பி மன்னர் மன்னன் பேசினதை இப்ப இந்த QR கோடு போட்டு நீங்க பாத்துக்கலாம். அவங்க என்ன பேசினாங்க அப்படின்னா அந்த மேடையில் எடுக்கப்பட்டது, அதை நீங்க கேட்டுக்கலாம். இதே மாதிரி ஒரு ஃபெட்னால தான் வந்து இந்த எலக்ட்ரிக் ஈல் மீனை பற்றி பேசினாங்க. ஐயா ஜானகிராமன், மருத்துவர் ஜானகிராமன் அப்படின்றவங்க தகவல் கொடுத்திருந்தாங்க. ஒரு விழா மலர்ல வந்துச்சு. அதை பத்தி ஐயா தம்பி வந்து பேசினாங்க. அப்ப உலகத்திற்கு எப்படி தமிழர்கள் அறிவை கடன் கொடுத்த ஒரு இனம் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவா விளக்கியிருந்தாங்க. மக்கள் இடத்துல ஒரு நல்ல வரவேற்பு தம்பி மன்னர் மன்னன் பேச்சுக்கு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமாக நமது ஐயா பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆசான் பே மணியரசன் அவங்க வந்து பேசினாங்க. அவங்களோட பேச்சுக்கும் ஒரு நல்ல வரவேற்பு ஒண்ணு கிடைச்சிச்சு. இதெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அது ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் இந்த மேடைகள்ல பெரும்பாலும் திராவிட சார்பெடுத்து தான் நிறைய பேர் பேசுவாங்க. ஆனா முதன் முறையாக ஒரு மாற்றாக தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு கருத்தியலை வந்து அமெரிக்கால விதைத்த மாதிரி ஒரு நல்ல ஒரு உணர்வு ஒண்ணு ஏற்பட்டது. கீழே நிறைய அரங்குகள்ல வந்து தமிழ் தேசிய நூல்களை மக்கள் விரும்பி வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. யார் யாரெல்லாம் தமிழ் தேசியவாதி, தமிழ் தேசியம்னா என்ன, மறைக்கப்பட்ட தமிழ் தேசிய ஆளுமைகள், இவங்க அனைவரின் நூல்களும் வந்து பன்மை வெளியிலேருந்து வெளியிட்டிருந்தாங்க. நிறைய நூல்கள் வச்சிருந்தாங்க. மக்கள் விரும்பி படிச்சாங்க. மக்கள்கிட்டயே ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சு தமிழ் தேசியவாதிகள் கிட்ட. தம்பி மன்னர் மன்னன், ஆசான் மணியரசன் இவங்க எல்லாரையும், தக்கார் மாசோ விக்டர் இவங்க எல்லாரையுமே பார்த்து பேசி நிறைய பேர் புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, ஆனா இந்த இடத்துல நான் ஒருத்தவங்களை பத்தி நினைவு கூறணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். அவங்க யார் அப்படின்றது நிறைய பேருக்கு நம்மளுக்கு இவங்க யாருன்னு தெரியாது. அமெரிக்காவை சேர்ந்தவங்க தான். தமிழ்நாட்டை கொங்கு மண்டலத்தை பூர்வீகமாக கொண்ட முனைவர் தனிச்சேரன் ஐயா அவர்கள். அதாவது ஐயா தனிச்சேரன் அவர்களுக்கு வந்து நன்றி எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவங்க மட்டும் இல்ல, நிறைய பேர் தமிழர்கள் இந்த நிகழ்வுல வந்து இவங்களெல்லாம் கூட்டி வர்றதுக்கு ரொம்ப உதவியா இருந்தாங்க. ஆனா எத்தனை மணியா இருந்தாலும் என்ன அழையுங்கள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய விருந்தினர்கள் ஐயா மணியரசன் ஐயாவா இருக்கட்டும், மாசு விக்டர் ஐயாவா இருக்கட்டும், இல்ல தமிழ் மன்னர் மன்னனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நீங்க என்ன அழைச்சு பேசலாம் அப்படின்னு வீட்டுல தங்க வச்சு அவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு நல்லபடியா ஐயா முனைவர் தனிச்சேரன் அவங்க வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஒரு தகவலுக்கு சொல்லணும்னு விருப்பப்படுறேன். முனைவர் தனிச்சேரன் ஐயாவுக்கு 87 வயது, 87 அவங்களோட அகவை வந்து. அவங்க வந்து ஈவேரா அரசியல் பண்ண காலத்துல இருந்து இருந்தவங்க, திராவிடர் கழகத்துல இருந்தவங்க, ஈவேராவோட இருந்தவங்க, திராவிடத்தை சார்பா வச்சுக்கிட்டு வந்தவங்க. ஆனா 2009க்கு அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு எது உண்மை, அது தமிழர்களுக்கு எது தாய்ப்பால் எது கள்ளிப்பால் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு முழுக்க முழுக்க தன்னை ஒரு தமிழ் தேசியவாதியாக அவங்க அடையாளப்படுத்திக்கிட்டு தான் வட அமெரிக்கால அவங்க வேலை செய்யறாங்க. இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு பேர ஆளுமைகளை தமிழர் ஆளுமைகளை கூட்டிட்டு வந்ததுக்கு ஐயா முனைவர் தனிச்சேரன் அவங்க ரொம்ப பாடுபட்டாங்க. நிறைய பேர் இருக்காங்க. ஆனா வெளிப்படையா என்னால பேச முடிஞ்சது ஏன்னா மேடையிலே தன்னை ஒரு தமிழ் தேசியவாதி அப்படின்னு சொல்லிக்கிட்டதே முனைவர் தனிச்சேரன் ஐயா அவர்கள் தான். நிறைய நேரங்கள்ல நம்ம வந்து ஐயா தனிச்சேரன் அவங்கள நினைச்சு பார்க்கணும். 87 வயதுல அவங்க அப்படி சுறுசுறுப்பா வேலை செஞ்சு நிறைய பேரை கூட்டிட்டு வந்திருக்காங்க, எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சாங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலயும் அவங்க சோர்ந்து போகல. அப்போ ஒரு 87 வயது இளைஞரால இதை பண்ண முடியுது அப்படின்னா ஏன் தமிழ் தேசியவாதிகள் மற்றவர்களாம் நம்மளால பண்ண முடியாது அப்படின்றத நீங்க புரிஞ்சுங்க. அப்ப இந்த நிகழ்ச்சி ரொம்ப நல்லா நடந்துச்சு, ரொம்ப நல்லா நடத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, திராவிடர்கள் எங்களை பார்த்து ரொம்ப வயிறு எரிஞ்சாங்க, ரொம்ப வயிறு எரிஞ்சாங்க. ஸோ கடுகடு கடுகடுன்னு அப்படியே முகத்தை வச்சுக்கிட்டாங்க. நாங்கள் எங்கேயாச்சும் நின்று எல்லாரும் பார்த்து சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தோம்னா அவங்க தலையை குனிஞ்சிட்டு போனாங்க. சில சில இடங்கள்ல ஒருத்தர் வந்து, அதாவது ஈழம் தொடர்பா இங்க பேரல் செஷன் நடக்கும். அதாவது அமெரிக்கால அந்த ஃபெட்னா இதுல வந்து பெரிய மேடை போட்டு அங்க ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கும். அதை ஒட்டி பக்கத்து பக்கத்து இடங்கள்ல சிறிய சிறிய அறைகள் இருக்கும். அந்த பெரிய ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும். அதுல அந்த இடத்துல அந்த அறைகள்ல வந்து தமிழர் வரலாறு, பண்பாடு, ஈழம் பற்றிய நிகழ்ச்சிகள் நிறைய பேசுவாங்க அதை பத்திலாம். அப்ப பெரிய பெரிய ஆளுமைகள் வந்து பேசுறப்ப நம்ம அதெல்லாம் போய் கேட்போம். பெரும்பாலும் நான் இந்த மாதிரி சிறிய அறைகள்ல இருக்கிறதெல்லாம் கேட்பேன். அப்ப ஈழம் தொடர்பா ஒருத்தர் வந்து தங்கள் வலி, வேதனை, ஈழத்திற்கு என்ன தீர்வுன்னு பேசிட்டு இருந்தப்ப ஒரு திராவிடர், அந்த அண்ணன் ஏன் அப்படி பண்ணாங்கன்னு தெரியல, அவங்க வந்து வெளிப்படையா வந்து சீமான் அண்ணனை மறைமுகமா தாக்குற மாதிரி ஈழத்தை வெற்றி பெற்று கொடுத்துரும் அப்படி இப்படின்றாரு அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி கேள்விகள்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒருத்தர் ஏஞ்சி சொன்னாங்க, உங்க மரியாதையை நீங்களே கெடுத்துக்காதீங்க அப்படின்னு. அதாவது திராவிடர்களுக்கு எவ்வளவு தூரம் காழ்ப்புணர்ச்சி சீமான் அண்ணன் மீது இருக்குன்றத அந்த அறைகளே பார்க்கலாம். நம்ம தம்பி கூட ஒருத்தர் வந்து கோபப்படுறாங்கன்னா நம்ம ஏதாச்சும் பண்ணணும், அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு. நான் சொன்னேன், அவரெல்லாம் விடு, அவரெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன் அப்படின்னா அவரெல்லாம் திராவிட ஒரு அடிவரடி மாதிரி நடந்துப்பாரு. அவங்களுக்கு நம்ம வளர்ச்சி பெற்று வரோன்றதே தாங்க முடியல, அப்படியே எரிக்கிற மாதிரி பாக்குறானுங்க. எங்களை எரிச்சிருவாங்க போல இருக்கு. கண்ணகி வந்து எப்படி மதுரை எரிச்சாங்களோ அந்த மாதிரி நம்மளை எரிக்கிற மாதிரி பாக்குறாங்க. எனக்கு ரொம்ப வியப்பாச்சு. இத்தனை வருடங்கள் இவர்கள் எங்களுக்கு எதிராக வேலை செய்து ஃபெட்னால எங்களை எங்கேயுமே தமிழர்களை விட மாட்டாங்க. தமிழச்சியை கூட்டிட்டு வந்ததுக்கு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, எதுக்கு இவங்களெல்லாம் நீங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு. இவங்க அதிகாரத்துல இருக்கிறப்ப தெலுங்கை தாய்மொழியை கொண்ட நடிகர்கள், நடிகைகள், இந்த சின்னத்திரை நடிகர்கள் அத்தனை பேரை கூட்டு வருவாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அமெரிக்கா கூட்டு வந்திருக்காங்க. சில நடிகர்கள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, எதுக்கு இங்க எங்களை ரெண்டாவது வாட்டி எல்லாம் கூப்பிடுறீங்கன்னு கேட்டிருக்காங்க. இருந்தாலும் வாங்கன்னு முதல் தர விமான பயணிச்சுட்டு போட்டெல்லாம் கூட்டு வருவாங்க. அப்படிலாம் கூட்டு வரீங்களா? தமிழர்கள் வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை? அது தமிழ் சங்கங்கள் நடத்துற கூட்டம் தானே. அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழர்கள் மிகவும் கஷ்டப்படுறவங்க, ஆய்வாளர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், தமிழ் தேசியவாதிகள், தமிழ் இலக்கண இலக்கியங்களை நன்கு நன்கு கற்றறிந்தவர்கள், கலைகளை நன்கு கற்றறிந்தவர்கள் கூட்டு வராம தேவையில்லாம இவங்க ஜாதிக்கு சேர்ந்தவங்க அப்படின்னு கூட்டிட்டு வந்தா இது எந்த விதத்துல நியாயம்? இப்ப முதன் முறையா அதெல்லாம் நாங்க வந்து அவங்க வந்து ஃபெட்னா குழுவினர் வந்து இதை நிராகரிச்சுட்டு நிறைய தமிழ் ஆட்களை ரொம்பவும் அடையாளப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க கூட்டிட்டு வந்தாங்க. இதுல எங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி தான். நான் இப்பவும் சொல்றேன், ஃபெட்னா அப்படின்றது ஒரு பொது அமைப்பு, அங்க அரசியல் தேவையே கிடையாது. எல்லா சித்தாந்தங்களுக்கும் நீங்க மதிப்பு கொடுத்து நீங்க உள்ளார கூட்டிட்டு வரணுமே தவிர ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தம், திராவிட சித்தாந்தத்தை ஏற்றவர்களை மட்டும் கூட்டிட்டு வந்து அவர்களை வந்து இப்ப சீமான் அண்ணனை ஆதரவா யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களை இங்க கூட்டிட்டு வந்து அப்படியே மாத்தி திராவிடத்துக்கு ஆதரவா கொண்டு வந்துருவாங்க. இந்த வேலையை அவங்க ரொம்ப நாளா பண்ணிட்டு இருந்தாங்க. முதன் முறையா அதெல்லாம் கொஞ்சம் உடைப்பட்டு இருக்கு. அதனாலதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இருந்துச்சு. இதை தாண்டி ரெண்டு முக்கியமான செயல்கள் வந்து இந்த ஃபெட்னால. ஒண்ணு என்ன அப்படின்னா, அதாவது தமிழ் தேசியம் அப்படின்னு ஒரு சித்தாந்தத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு தெரியல. ஆனா முதன் முறையாக இந்த ஃபெட்னால எங்களுக்கு தீண்டாமை கொடுமை நடைபெறவில்லை. இது வரைக்கும் நான் போன நிறைய ஃபெட்னாக்கள்ல நிறைய நிகழ்ச்சிகள்ல எங்களை தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குவாங்க. இது முதல் முறையா நான் இதை சொல்றேன்னு நினைக்கிறேன். எங்ககிட்ட யாரும் பேச மாட்டாங்க. தமிழ் தேசியவாதி அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா எங்ககிட்ட மூஞ்சி கொடுத்து பேச மாட்டாங்க. நாங்க எல்லாரும் அவங்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க, நம்ம போய் உணவு எடுத்துட்டு போய் நான் ஒரு தட்டோட போய் உட்காந்தேன்னா எல்லாரும் ஏஞ்சி போவாங்க. இதெல்லாம் பண்ணிருக்காங்க. எங்க முகத்தை பார்க்க மாட்டாங்க. எங்களை வந்து தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குவாங்க. எப்படி ஒரு ஆதிக்க ஜாதி வெறியர்கள் தேவேந்திர குலவேளாளர்களையும் பறையர்களையும் தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குவாங்களோ அது மாதிரி அமெரிக்கால தமிழ் தேசியவாதிகள் எங்களெல்லாம் தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குவாங்க. நிறைய இடங்கள்ல என்னை அவமானப்படுத்திருக்காங்க. நிறைய இடங்கள்ல என்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேச மாட்டாங்க. ஆனா அதையெல்லாம் நினைச்சு நான் கலங்கினதே கிடையாது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருக்கும். அது ஏன் அப்படின்னா, அதாவது திருட்டுத்தனம் பண்றவங்க, அயோக்கியத்தனம் பண்றவங்க, ஒரு இனத்தை ஏமாற்றி அடிமையாக்கி வச்சிருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளை பார்த்து தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குறாங்க அப்படின்னா நாம சரியான பாதையில தானே நம்ம போறோம். கொக்கைன் வித்தாலும் பரவாயில்ல, கஞ்சா வித்தாலும் பரவாயில்ல, சாராயம் வித்தாலும் பரவாயில்ல, மணல் அள்ளி வித்தாலும் பரவாயில்ல, என் இனத்தை சேர்ந்த ஒரு முதல்வராக இருக்கணும்னு நினைக்கிற கூட்டம் அதை எதிர்த்து நாம சண்டை போடுறப்ப நம்மளை தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குறாங்கன்னா அது நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா தான் நான் கருதுறேன். அப்ப இந்த தீண்டாமை அப்படின்றது தமிழ்நாட்டுல தமிழ் தேசியத்தின் மேல தொடர்ச்சியா இருக்கு. இப்ப ஃபெட்னாலே இருந்துச்சு. இப்ப கூட ஒரு ஐயா வந்து தமிழ் தேசிய, நான் இல்ல, ரெண்டு தமிழ் தேசியவாதிகள்கிட்ட பேசல, போய் நின்னப்ப கை கொடுக்க முடியாதுன்ட்டாங்களாம். அப்ப அந்த மாதிரிலாம் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அமெரிக்கால தான் நடக்குது. நாங்க ஏதாச்சும் ஒரு குழுல வாட்ஸ்அப்ல இருந்தோம் அப்படின்னா, மிக முக்கியமா நான்லாம் இருந்தேன்னா அதை வந்து முழுக்க அட்மின் ஸ்டேட்டஸ்ல போட்டுருவாங்க. உலகத்திலேயே மிகவும் ஜனநாயகம் அதிகமா இருக்கிற ஒரு நாட்டுல நாங்கள் தமிழ் தேசியவாதிகள் அந்த பகிரி குழுமங்கள்ல இருந்தா நாங்க கேள்வி கேட்போம் அப்படின்னு வாட்ஸ்அப்ல அட்மின் ஸ்டேட்டஸ்ல போட்டுட்டு அவங்க ஆட்களை அட்மினா மாத்திட்டு அவங்க மட்டும் தான் செய்தி போடுவாங்க. என்னென்ன வேலைகள் திரும்ப பண்ணுவாங்க. எனக்கு வந்து இவங்க தீண்டாமை கொடுமைக்கு என்ன உள்ளாக்குறாங்க நான் வருத்தப்பட்டதே கிடையாது. ஏன்னா அது நான் என் கடமையை செய்கின்றேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைய வரைக்கும் இது என் கடமை, நம் கடமை, நம் இனத்தை நம்ம வந்து அடிமை தலையிலிருந்து விடுதலை பெற வேண்டும் அப்படின்ற வேலையை செய்யறேன். அதனாலதான் இந்த வேலையை நான் செய்யறேன். ஆனா வேறு ஒரு தீண்டாமை கொடுமை என்னை ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாக்கும். அது என்ன அப்படின்றத இன்னொரு நாள் பேசுவோம். இந்த காணொலிக்கு அது தேவையில்லை அப்படின்றது. இப்ப நீங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னாலே மும்முனை போட்டின்னு சொல்றாங்க. திமுக, அதிமுக, தாவேக்காவா. தவெக அன்டெஸ்டட் பார்ட்டி. அவங்க என்ன வாக்கு சதவீதம் கூட யாருக்கும் தெரியாது. 8% பாராளுமன்ற தேர்தல்ல, நாடாளுமன்ற தேர்தலில் எடுத்து ஒரு கட்சி இருக்கு, நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமான். இன்னைய வரைக்கும் அந்த பேச்சை கூட வைக்கக்கூடாது அப்படின்றதுக்கு எவ்வளவு தூரம் தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குறாங்க பாருங்க. நான் உங்களுக்கு ஒரு தகவல் மட்டும் சொல்றேன், கேட்டுங்க. தமிழ்நாட்டுல எனக்கு வந்து ஒரு 5-6 முக்கியமான நடிகர்கள் மீது மிகுந்த மரியாதையும் மதிப்பும் உண்டு. அது யார் யார் நான் சொல்லிடுறேன். பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ரஜினிகாந்த் அவர்கள், நம்ம அண்ணன் கடைக்குட்டி சிங்கம் கார்த்தி அண்ணா அவங்க, நம்ம அண்ணன் விஜய் சேதுபதி அவங்க, ஐயா கமலஹாசன், தம்பி சிவகார்த்திகேயன், நம்ம சசிகுமார் அண்ணன், இவங்களெல்லாம் ஏன் நான் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, எல்லோரும் சீமான் அண்ணனை தீண்டாமை கொடுமைக்கு மறைமுகமாக உள்ளாக்குவார்கள்.
சீமான் அண்ணன் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. எனக்கு இதை சொல்லணும்னு நான் ரொம்ப நாளா நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன், சொல்லணும் அப்படின்னு நினைச்சு நான் அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் தெரியுமா? ஏன்னா சீமான் அண்ணனை பிடிச்சாலும் பேசக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க பேரை தவிர்த்துருவாங்க. ஆனா இவங்க 5-6 பேர் வந்து நிறைய இடங்கள்லயே, இன்னொரு முக்கியமான விஷயம், ஐயா ரஜினிகாந்த் எல்லாம் மேடையிலேயே பேசியிருக்காங்க, கமல்ஹாசன் ஐயாவும் வந்து சீமான் அண்ணன் தீண்டாமை கொடுமைக்கெல்லாம் உள்ளாக்கல. அப்ப இந்த மாதிரி நம்ம நடத்தப்படுறப்ப நம்ம வந்து மக்களும் ஏத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நம்மளை தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கி நாம ஏதோ தவறு பண்ற மாதிரி அவங்க எல்லாமே சரியா செய்யற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்களே, அதை உடைத்தவர்கள் இந்த 5-6 நடிகர்கள். அதனால நான் என்னைக்குமே இவங்க மேல ரொம்ப மதிப்பும் மரியாதையும் எனக்கு உண்டு. ஏன் அப்படின்னா 5-6 பேருமே மேடையில சீமான் அண்ணன் பேரை சொன்னவங்க. நிறைய அழுத்தங்கள் வந்திருக்கும். ஐயா ரஜினிகாந்த் அவங்களும் ஆந்திரால இருந்து அழைச்சு சில நடிகர்கள் பேசியிருப்பாங்க, என்ன நீங்க சீமான் பேரெல்லாம் பயன்படுத்தீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இது உறுதியா நடந்திருக்கும். ஆனா அதையெல்லாம் தாண்டி ஐயா ரஜினிகாந்த் பண்ணாங்க, ஐயா கமலஹாசன் பண்ணாங்க, கார்த்தியனெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் எனக்கு அவங்க மேல மதிப்பும் மரியாதையும் அதிகமா உண்டு. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, போன காணொலியில சில பேர் என்கிட்ட கேட்டாங்க, எதுக்கு நீங்க வந்து உதயண்ணா வந்து இப்படி பேசுனீங்க அப்படின்னு. அதுக்கான விளக்கத்தை நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, பல ஆண்டுகளா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு எதிரான சில வேலைகளை அவங்க மறைமுகமா செய்யறாங்க. அது உங்க எல்லாருக்கும் தெரியாது, எனக்கு தெரியும்ல. எனக்கு அது ரொம்ப நாளா தெரியும், அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க தம்பிகளோட சேர்ந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இங்க அமெரிக்கால எப்படி ஆள் வச்சிருக்காங்க, அதே மாதிரி அங்க திருச்சியில இருக்கிற அவங்களோட தோஸ்த் ஒருத்தரோட ஒரு அமைச்சரோட சேர்ந்து எனக்கு எதிராக என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ரொம்ப நாளா நானும் பார்த்துட்டு இருந்தேன். நான் அவங்கள ஒரு பெரிய இதெல்லாம் போட்டியாளர் நான் கருதவே இல்லை. ஏன் தெரியுமா? ப்ராடக்ட் ஆஃப் நெப்பட்டிசத்தை வந்து நான் பெரிய ஆளா கருத மாட்டேன். தனியா வரவங்களை கூட நான் போட்டியாளராகவே யாருமே கருத மாட்டேன். எங்கள் சித்தாந்தம் இது, எங்கள் கோட்பாடு இது, எங்கள் சித்தாந்தத்துக்கும் கோட்பாட்டுக்கும் நாங்கள் வேலை செய்கின்றோம், அவ்வளவுதான். ரொம்ப நாளா நானும் பார்த்துன்னு சரி போறாங்க போறாங்க போறாங்கன்னு ரொம்ப உசுப்பேத்தி விட்டா நம்மளுக்கு சில நேரங்கள் எரிச்சல் வர மாதிரி தான். நான் அதனாலதான் பேசினேன். சரிங்களா? உங்களுக்கு சில விஷயங்கள் நான் சொல்ல முடியாது வெளிப்படையா, அது அவங்களுக்கு தெரியும். அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்காங்க, பண்றாங்க. எவ்வளவு நாள் பண்றாங்கன்னு நானும் பாக்குறேன். அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஒரு தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சமூகமாக இவர்கள் தமிழ் சமூகத்தை அவங்க கருதுறாங்க. அந்த ஆதிக்க ஜாதி வெறி, பார்ப்பனர்கள் தோர்த்து விட்டார்கள். அப்ப பார்ப்பனர்கள் தோர்த்து விட்டார்கள் இவர்கள். நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன், மிகப்பெரிய சனாதனவாதிகள், மிகப்பெரிய ஆதிக்க ஜாதி வெறியர்கள் இந்த திராவிடர்கள் தான். அதனாலதான் இந்த தமிழ் சங்கங்கள் கூட்டமைப்புல நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், தமிழ் மன்னர் மன்னனையும் ஐயா மணியரசன் கையை நான் பிடிச்சி ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருப்பேன். ஏன்னா அவ்வளோ ஒரு வலி, அவ்வளோ ஒரு வேதனை எங்களுக்கு. தீண்டாமை கொடுமைக்கெல்லாம் உள்ளாகி அதையெல்லாம் தாண்டி இந்த இடத்துல இவங்களை கொண்டு வந்து நிறுத்தினதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஒவ்வொரு வருடமும் என்ன சித்தாந்தமா வேணாலும் இருக்கலாம், நீங்களும் கூட்டுவாங்க, உங்க ஆட்களை கூட்டுவாங்க. ஆனா எங்களை கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்றது, எங்களை அவமானப்படுத்துற மாதிரி பண்றது, எங்களை தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குறது, இதெல்லாம் பண்றப்பப்பா ரொம்ப ஒரு மாதிரி தான் இருக்கும்.
அது மிக முக்கியமா இவங்க திராவிடர்கள் நம்ம தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்குனதை நான் வருத்தப்பட மாட்டேன். அது வேறு ஒரு தீண்டாமை கொடுமைக்கு இவங்க திராவிடர்கள் மற்றவர்களை வைத்து பண்ணுவாங்க. அது என்னன்றது இன்னொரு காணொலியில பேசுறேன் நான். சரிங்களா? அப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. நீங்க காணொலிகள்லாம் போய் பாருங்க. ஃபெட்னால எடுத்த காணொலிகள், ஃபெட்னால மன்னர் மன்னன் பேசினது, ஐயா மணியரசன் பேசியது, தக்கர் மாஸ்டர் விக்டர் பேசினதெல்லாம் போய் பாருங்க. இது இல்லாம இந்த நிகழ்ச்சியில ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ் குடிதாங்கி மருத்துவர் ஐயா ராமதாஸ் வந்து ஈழத்துக்கு எப்படி உதவி இருக்காங்கன்னு ஒரு முக்கியமான தகவல் எனக்கு கிடைச்சிச்சு. அவங்க சௌமியா அன்புமணி அந்த அக்கா பேசுறப்ப சொன்னாங்க. அதாவது அவங்க கூட சொல்லல, அந்த யூஎஸ் அமைப்பு ஒண்ணு இருக்கு, அவங்க வந்து ஜெனீவால போய் சர்வதேச இதுல வந்து பேசுறப்ப, யூஎன்ல பேசுறப்ப அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு பணம் கட்டணுமா, அந்த தொகை இவங்க கிட்ட கிடையாது. ஆனா பசுமை தாயகம் அந்த பணத்தை கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு வாட்டியும் இவங்க போறப்ப, இங்க அமெரிக்கால இருக்கிற அமைப்பு ஈழம் பற்றி பேசுறதுக்கு போறப்ப பசுமை தாயகம் அந்த பணத்தை கட்டி ஒவ்வொரு வருடமும் அவங்கள பேச வைப்பாங்களாம். அப்ப என்னதான் கருத்தியல் ரீதியா சித்தாந்த ரீதியா ஒவ்வொன்றும் இருந்தாலும் மருத்துவர் தமிழ் குடிதாங்க ஐயா ராமதாஸ் அவர்கள் இவ்வளோ பெரிய ஒரு வேலையை செஞ்சுட்டு அதை யார்ட்டையும் சொல்லவே இல்லை. எனக்கு ரொம்ப வருத்தம், ஐயா வந்து இதெல்லாம் சொல்லியிருக்கணும். ஆனா அதை கூட அவங்க சொல்லலை, ஐயாவோ சொல்லலை, இல்ல அவங்க சௌமியா அன்புமணி அந்த அக்காவோ சொல்லலை. அந்த அமைப்பை சேர்ந்தவங்க ஒரு நிகழ்வு வச்சிருந்தாங்க. அந்த நிகழ்வுல இவங்களாம் வந்து பேசினப்ப சொன்னாங்க, இந்த மாதிரி பசுமை தாயகம் தான் எங்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் உதவுனுச்சு அப்படின்ட்டு. அப்ப அதை வந்து ரொம்ப நான் பெருமையோட நினைவு கூறுகின்றேன். இந்த மாதிரி நிறைய தகவல்கள் அங்க போறப்ப கிடைக்குது. நிறைய பேரை பார்க்கிறோம், தமிழர்கள், தமிழ் உணர்வுள்ளவர்கள், அவங்களெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியும் நம்மளுக்கு வருது. அதனாலதான் நம்ம போறது. சரிங்க, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை நீங்கள் மற்றவர்களும் பாருங்கள். மிக்க நன்றி.